Give it up for Sana. Thank you. But அவரை அவர் அவரை கூப்பிடுறதுக்காக உங்களோட செல்ல குட்டி இந்த ஸ்டேஜுக்கு வர போறாங்க. யாரு? எஸ், இவங்களை வந்து நாம எல்லாரும் சின்ன திரை மூலமா பார்த்திருப்போம். பட் இவங்க எல்லாம் எங்க மனசுக்குள்ள வந்து அப்படியே இருந்தவங்க தான். எப்பவுமே நாங்க இவங்களை பார்த்துட்டே இருக்கிறோம் எங்க வீட்டுல. சோ அப்படிப்பட்டவங்க தான் இந்த ஸ்டேஜுக்கு வர போறாங்க. எங்களோட செல்ல குட்டி டார்லிங் பிரியங்கா ஸ்டேஜ்.
வணக்கம் மக்களே! I know, புரியுது, என்னை பார்த்து பரிதாபம் படும். Hi, hello, lovely, thank you, thank you everybody. அதாவது இது எனக்கு ஒரு எனக்கு இது ஒரு பெரிய சர்ப்ரைஸ். நான் வந்து சனாவோட சேர்ந்து மியூசிக்கை கேட்டு ஜாலியா உங்க எல்லாரோடையும் சேர்ந்து ஆடிட்டு போலாம்னு நினைச்சேன். பட் ஒரு டிராமாட்டிக் என்ட்ரியோட மாஸ் என்ட்ரி கொடுக்கறதுக்காக என்ன வர சொல்லிட்டாங்க. Thank you everybody. Over the past few years I discovered that talking and interacting with people has always been my calling. I love you more. I love you more. And இன்னைக்கு உங்க எல்லாரையுமே நேர்ல பார்த்து சனாவோட மியூசிக்கா உங்க எல்லாரோடையும் சேர்ந்து என்ஜாய் பண்றதுக்காக நானும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். So before we do this, okay, உள்ள வந்து சார் கேட்டாரு என்கிட்ட, என்ன மாதிரி கிரவுட் வந்திருக்காங்க பிரியங்கா, எனக்கு கொஞ்சம் அதெல்லாம் மட்டும் அட்டெண்டன்ஸ் எடுத்து கொடு அப்படின்னு சொன்னாங்க. So let's do this, okay? கல்யாணம் ஆனவங்க எல்லாம் ஒரு ஓ போடுங்க. இப்ப கேக்குறேன், பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டா வந்த காதலர்கள் ஒரு ஓ போடுங்க. வெயிட் பண்ண. சூப் பாய்ஸ் எல்லாம் ஒரு ஓ போடுங்க. ஏய் ஏய், ஏய், என்னங்க நான் சும்மா சூப் பாய்ஸ், இப்ப பாரு சூப் கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு ஓ போடுங்க. ரைட், அப்போ ஒரு ஃபுல் அட்டெண்டன்ஸோட இருக்கும் இந்த அனைத்து நல்லுள்ளங்களுமே ரெடியா இருந்துக்கோங்க. And this event is really very very special for me because for the very first time நான் இந்த மேடையில மிஸ்ஸஸ் பிரியங்கா தேஷ்பாண்டே சச்சிதானந்தமா நிக்கிறேன். Thank you Vaseegaran, I love you. Yes, with this, ladies and gentlemen, without any delay, இன்னைக்கு நம்ம எல்லாருமே இங்க வந்து சேர்ந்திருந்தா அந்த காலகட்டத்துக்கு நேரம் வந்து விட்டது. சனாவை கூப்பிடலாமா?